Live Tamil Cinema நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் R.S Karthik. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது Jora Kaiya Thattunga படத்தோட விமர்சனம். இந்த வாரம் திரைக்கு வந்திருக்குது. யோகி பாபு நடிச்சு வந்திருக்குது. என்ன மாதிரி கதை, என்ன மாதிரி களம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, படத்தில் யோகி பாபு ஒரு மேஜிக் நிபுணர். உண்மையாக யோகி பாபு மேஜிக் நிபுணருங்கிற கற்பனையே வித்தியாசமாக இருந்தது. ஸோ வழக்கம் போலவே எதிர்பார்ப்போடு போனோம். யோகி பாபு முன்பாதியில் நம்மளுடைய எதிர்பார்ப்பை கொஞ்சம் கூட பூர்த்தி பண்ணல. யோகி பாபு பூர்த்தி பண்ணுறாரோ இல்லையோ, இந்த படத்தோட டைரக்டர் பண்ணல. ஆனால் செகண்ட் ஹாஃப்ல நம்ம எதிர்பார்க்காத ஒரு கதை. யோகி பாபு உயிரோட இருக்கிறாரா, உயிர் இல்லாமல் இருக்கிறாரா, அமானுஷ்யமா இருக்கிறாரா அப்படின்லாம் தெரியல. ஆனால் அலற விடுறாங்க, அது மட்டும் நிச்சயம். உண்மையா யோகி பாபு அவர் வந்து தன்னுடைய கண்கட்டி வித்தையை வச்சுட்டு காசு பண்ணிட்டு இருக்கிறாரு. அவரை 2-3 இளைஞர்கள் அப்பப்போ நோ அடிக்கிறாங்க, வம்பு பண்றாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல அந்த 3 இளைஞர்களாலும் யோகி பாபு காணாமல் போறாரா, இல்லை எதனால காணாமல் போறாரு அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு ட்விஸ்ட். கிளைமாக்ஸ்ல திரும்பவும் யோகி பாபு வந்தாரா இல்லையா, எப்படி வந்தாரு, உயிரோட உருவமா வந்தாரா இல்ல அரவமா அமானுஷ்யமா வந்தாரா அப்படிங்கிறத வித்தியாசமாகவும் விறுவிறுப்பாகவும் சொல்லியிருக்காங்க. படத்துல நிறைய சீன்ஸு அப்படியே தொக்கி நிற்கிது. அதுதான் அந்த படத்தோட பலவீனம். ஆனால் இயக்குனர் வித்தியாசமான முயற்சி பண்ணியிருக்கிறாரு. அவருக்கு ஃபுல்லாக உறுதுணையாக இருந்திருக்கிறாரு யோகி பாபு. அதற்காக அவங்க 2 பேரையும் பாராட்டலாம். இந்த படத்தை சாந்தி ராவ் அவங்க தான் ஹீரோயின். அது மாதிரி ஹரிஷ் பெராடி ஒரு வில்லன், கல்கி யோகி பாபுவோட நண்பராக வர்றாரு, வசந்தி, மணிமாறன், ஜாகிர் அலி, அருவி பாலா, இப்படி நிறைய பேர் இருக்காங்க படத்துல. அது மாதிரி ஸ்ரீதர் கோவிந்தராஜ்லாம் உண்மையாக நல்லா நடிச்சிருக்கிறாரு. அருவி பாலா ஆகட்டும், ஸ்ரீதர் கோவிந்தராஜ் ஆகட்டும். ஆனால் அருவி பாலா வந்து சின்ன பையனா இளைஞனாங்கிறது புரியாத புதிராக இருக்குது. அந்த பையன் இன்னும் கொஞ்சம் மெச்சூர்டாக நடித்தா இன்னும் நல்லா இருக்கும். அது மாதிரி மோர், மேனகா, இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. இந்த படத்தில் ஸ்டோரி, ஸ்க்ரீன் பிளே, டைலாக் 2 பேர் பண்ணியிருக்காங்க. வினிஷ் மில்லினியம், பிரகாஷ் கே 2 பேருமே ஸ்டோரி ஆகட்டும் ஸ்க்ரீன் பிளே ஆகட்டும் எல்லாம் நல்லா யோசிச்சிருக்காங்க. டைலாக் ஆகட்டும் எல்லாமே. ஆனால் அதை ஒருத்தராக பண்ண வினிஷ் மில்லினியம் டைரக்ஷனில் 2 பேரும் எதிர்பார்த்ததை சரியாக பூர்த்தி பண்ணியிருக்கிறாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா நான் இல்லைன்னு தான் சொல்லுவேன். யோகி பாபு மாதிரி ஒரு ஆர்டிஸ்ட்டு, அவர் மேஜிக் நிபுணருங்கிற ஒரு கான்செப்ட் கிடைச்ச பிறகு இன்னும் பக்காவாக சீன் பண்ணியிருக்கலாமே அப்படிங்கிறது நம்முடைய கருத்து. ஆனாலும் இந்த சம்மர் ஹாலிடேஸில் உண்மையாக யோகி பாபு விரும்பிகள் இந்த படத்தை பார்க்கலாம், ரசிக்கலாம். இந்த படத்துக்கு SN Arunagiri music போட்டிருக்கிறாரு. பேக்ரவுண்ட் மியூசிக்கும் ஜித்தின் கே ரோஷன் போட்டிருக்கிறாரு. அதெல்லாம் சிறப்பாக இருக்குது. மது அம்பட்டோட ஒளிப்பதிவு, அதை மட்டும்லாம் நம்ம விமர்சிக்கவே முடியாது. அவ்வளோ பெரிய ஒளிப்பதிவாளர். அது மாதிரி சாபு ஜோசப்போட படத்தொகுப்பு இதை ஆனால் விமர்சித்து தான் ஆகணும். அவரும் பெரிய படத்தொகுப்பாளர் தான். ஆனால் அந்த படத்தொகுப்பாளர் இன்னும் கொஞ்சம் அழகாக இந்த படத்தை கோத்து வாங்கியிருக்கலாங்கிறது என்னுடைய கருத்து. இந்த படத்தை ஸ்டண்டு மிரட்டல் செல்வாவோட ஸ்டண்டு. ஆனால் யோகி பாபு அடி கொடுத்தா அடி வாங்கிட்டே இருக்காரு. ஹீரோவா ஒரு இடத்துலையும் திருப்பி அடிக்கல. ஆவியான பிறகு அமானுஷ்யம் ஆன பிறகு இல்லை உயிரோட தான் இருக்கிறாருன்னு நினைக்கிறேன். அப்போதான் ஏதோ திருப்பி அடிக்கிறாரு. அதுவும் நம்புற மாதிரி இல்லை. அதை கொஞ்சம் யோசிச்சிருந்துருக்கலாம் இயக்குநர்கள். ஆனாலும் ஸ்டண்ட் இயக்குனர் அது வேற மாதிரி பண்ணியிருந்திருக்கலாம். மொத்தத்தில் இந்த படத்தை தயாரிச்சிருக்கிறது வாமா என்டர்டைன்மெண்ட் ஜாகீர் அலி. அது மாதிரி இணைந்து தயாரிச்சிருக்கிறது Saravana film arts Saravana G Saravana அவங்க இணைந்து தயாரிச்சிருக்கிறாங்க. Jora Kaiya Thattunga அப்படின்றது படத்தோட டைட்டில். ஜோரா கையை தட்ட தான் ஆசை. படத்தில் ஆடுற யோகி பாபு செய்கிற மேஜிக் ஷோவை பார்த்து கூட ஜோரா கையை தட்ட முடியல. அப்போ எந்த அளவுக்கு இன்னும் பிரமாதமாக நீங்கள் பண்ணிருக்கீங்க நீங்கள் யோசிச்சு இந்த விமர்சனத்துக்கு ஒரு ட்ரிப்பு ஜோரா கையை தட்டுங்க அப்படின்னு சொல்லி விடைபெறேன். இந்த படத்துக்கு பத்திரிகையாளர் R.S Karthik எனது பார்வையில் 10க்கு 4.5 மதிப்பெண்கள் கொடுத்து விடைபெறேன். நன்றி, வணக்கம்.